அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பஸ்ரா நாட்டிலிருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவாசிகள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், மா அன்கர்த்த மின்னா முந்து யோமி அஹித்த ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்திருந்த காலத்திலிருந்து எங்களிடத்திலிருந்து நீங்கள் வெறுக்கக்கூடிய விஷயம் என்ன? நாங்க செய்யக்கூடிய ஏதாவது தவறுகளை நீங்க ரொம்ப காலமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அந்த தவறு என்ன என்பதை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள். அந்த தவறை திருத்திக் கொள்வதற்காக மதீனாவாசிகள் கேட்டார்கள். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மா அன்கர்த்து ஷையன், நான் எதையும் உங்களிடமிருந்து வெறுக்கவில்லை, இல்லா ஒன்றை தவிர, அன்னக்கும் லா துகீமூன சுஃபூஃப், நீங்கள் தொழுகையிலே சஃப்புகளை சரியான முறையிலே வரிசைப்படுத்துவதில்லை, சஃப்புல ஒழுங்கா நிற்கிறதில்லை. இன்று இந்த குறை நம்மிடத்துல பெரும்பாலானவர்களிடத்துல இருக்குது. தராவீஹ் தொழுகையில நம்ம பார்க்கிறோம், தராவீஹ்ல ரொம்ப நேரம் தொழுகிறோம், அதுல சிரமங்கள் இருக்கதான் செய்யும். ஆனா எங்க ஃபேன் இருக்கோ நம்ம ஆள் அங்கதான் போய் நின்று தொழுவார், ஃபேனுக்கு கீழே தான் போய் தொழுவார். என்ன சிரமம் வந்தாலும் சரி அந்த இடத்தை விட்டு அவர் நீங்கவே மாட்டாரு, அங்கேயே தான் இருப்பார். சஃப்பு நடுவுல ஒரு இடம் காலி ஆகிறது, ஒருத்தர் எந்திரிச்சு போயிடுறாரு, இல்லைன்னா ஒரு சஃப்புல ஒருத்தர் முன்னாடி போயிடுறாரு. அந்த சஃபை போய் அந்த சஃபை நிறைவு செய்யணும். அந்த கடைசி நபராக சஃபை நிறைவு செய்பவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நான் ஃபேனு கீழே தான் உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு இந்த இடத்த விட்டு நவர முடியாது அப்படின்ற காரணத்துக்காக ஒரு சஃப்ல போய் நம்ம ஒரு சஃபை கம்ப்ளீட் பண்ணாம நம்ம இருக்கிற இடத்துலதான் இருப்பேன் அப்படின்னு நம்ம இருப்பது தொழுகை பரிபூரணமாக ஆவாததை நமக்கு காட்டுகிறது. அந்நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அகீமு சுஃபூஃபகும், உங்களுடைய சஃப்புகளை சரியாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் முன்ன ஒருத்தர் பின்ன, அல்லது அந்த சஃபை நிறைவு செய்யாம அடுத்த சஃபையும் கொண்டு வரக்கூடாது. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு முஸல்லிகள் தொழுகிறார்கள், தொழுகிற பொழுது அவங்களுக்கு நடுவுல ஒரு கேப் இருந்துச்சுன்னா அங்கு ஷைத்தான் வருவான். அது மட்டும் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்தார்கள், லயுஹாலிஃபன்னல்லாஹு பைன வுஜூஹிக்கும், இன்னொரு ஹதீஸிலே பைன குலூபிக்கும் என்று கூட வருகிறது. உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே இரண்டு முஃமின்கள் நடுவுல கேப் வச்சு தொழுதாங்கன்னா இரண்டு முஃமின்களுடைய உள்ளங்களுக்கு நடுவே அல்லாஹ் முரண்பாடுகளை, கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி விடுகிறான். எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் கொண்டு இன்று இஸ்லாமிய சமூகம் பிளந்து கிடக்கிறது. இந்த ஜமாத்தோடு சேர்ந்தவனோடு நான் தொழுவ மாட்டேன், அவனோடு தொழுவ மாட்டேன், இவனோட நிக்க மாட்டேன், அவனோட போக மாட்டேன்னு சொல்லி சொல்லியே நம்முடைய அந்த ஒற்றுமை என்று நாம் சீர்குலைத்திருக்கிறோம். அதற்கு காரணம் சஃப்புகள் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. பெருமானார் சொன்னார்கள், சஃப்புகளிலே நீங்கள் இடைவெளி விட்டால் அங்கு ஷைத்தான் தன்னுடைய இடத்தை அமைத்துக் கொள்கிறான். அது மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளங்களுக்கு நடுவே அல்லாஹ் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி விடுகிறான். எவ்வளவு பெரிய எச்சரிக்கை தெரியுமா இது? இன்று இதை நாம் சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறோம்.